ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Valkaipadam channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மனித உடல்கள் பற்றி உங்களுக்கு தெரியாத சில முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய பிரெயின்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம பிரெயினில் 78% வந்து வாட்டர் கண்டென்ட் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்மளுடைய நுரையீரலுடைய பரப்பளவு எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு டென்னிஸ் கோர்ட் அளவுக்கு நம்மளுடைய நுரையீரலோட பரப்பளவு இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து டெய்லியுமே சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த சுவாசம் வந்து பார்த்தீங்கன்னா 23,000 தடவை நம்ம மூச்சு இழுத்து சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு சாதாரண நபர் வந்து 7 நிமிஷத்துக்குள்ளாரே தூங்கிடுவார் அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணை வந்து நம்ம வந்து சிமிட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி சிமிட்டுறப்போ மூடுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் நம்ம கண்ணை மூடி இருக்கிறதுக்கு சமமாக. அது மட்டும் இல்லாமல் 25,000 தடவை நீங்கள் கண்ணை வந்து சிமிட்டுறீங்க ஒரு நாளைக்கு. பெண்கள் வந்து ஆண்களை விட 2 மடங்கு அதிகமாக கண்ணை வந்து சிமிட்டுவாங்கங்கிறாங்க. சராசரி நபர் வந்து அவரோட வாழ்நாளில் எவ்வளோ தூரம் நடப்பார் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை 2 தடவை வந்து இந்த உலகம் ஃபுல்லாக 2 தடவை நடக்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க நம்ம எவ்வளோ தூரம் நடக்கிறோம் அப்படிங்கிறத. நம்ம உடம்புலயே நாக்கில் தான் இருக்கிறதுலையே அதிகமாக ஹீல் ஆகக்கூடிய இடம், அதிகமாக சீக்கிரம் குணமாகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாக்கு தான். மனித உடல்ல மிகச்சிறிய எலும்பு வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காது தான். நம்ம காதில் இருக்கிற எலும்பு தான் மிகச்சிறிய எலும்பா இருக்கு. உங்களோட வாய் வந்து ஒரு நாளைக்கு 1 லிட்டர் உமிழ்நீரை வந்து உற்பத்தி செய்யுது அப்படிங்கிறாங்க. புதுசாக பிறக்கிற குழந்தைங்களுக்கு 350 எலும்பு இருக்குமாம். 5 வயசுக்குள்ளார அந்த எலும்பு வந்து 206 எலும்பா வந்து இணையுது அப்படிங்கிறாங்க. இந்த உலகத்தில் 11% ஆஃப் பீப்புள் வந்து லெஃப்ட் ஹேண்டட் பீப்புளாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப புத்திசாலிகளாகவும் இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. உங்கள் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 26 எலும்பு வந்து இருக்கும். உங்கள் தலையில் 22 எலும்பு இருக்கும். மனிதனுடைய தொடை எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரீட் அளவுக்கு வலிமையானதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் டிவி பார்க்குறத விட தூங்குறப்ப அதிகமான கலோரிகளை இருப்பீங்களாம். ஒரு சராசரி நபர் வந்து 25 வருஷம் அவரோட வாழ்நாளில் ஆயுட்காலத்தில் தூங்குவார் அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அப்படின்னு கால்குலேட் பண்ணுங்க. ஒரு 60 வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அது 20 வருஷம் மேலே தான் கண்டிப்பாக வரும். உங்கள் உடம்புலயே தோல் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய உறுப்பு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. மனிதர்களுடைய வெளிப்புற தோல் செல் வந்து பார்த்தீங்கன்னா 27 நாளைக்கு ஒரு தடவை கொட்டிட்டு திருப்பி வந்து வளருமாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் மனிதனுடைய தோல் வந்து பார்த்தீங்கன்னா 625 வேர்வை சுரப்பிகள் இருக்காம்.
உங்களுடைய தொண்டையில் உள்ள ஹையாய்டுங்கிற எலும்பு வந்து ஒரே ஒரு எலும்பு மட்டும்தான், வேற எந்த எலும்போடையும் இந்த உங்கள் தொண்டையில் இருக்கிற எலும்பு வந்து இணைக்கப்படாமல் இருக்கு. உங்கள் கையில் இருக்கிற ஆள்காட்டி விரல் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விரல் அப்படிங்கிறாங்க. ஒரு 70 கிலோ வெயிட் இருக்கிற ஒரு மனுஷனோட உடம்புல 0.2 மில்லிகிராம் வந்து கோல்டு இருக்கும் அப்படிங்கிறாங்க. உங்க கால் மற்றும் முன்னாடி கையோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு நபர் வந்து அவருடைய வாழ்நாளில் 2 சராசரி அளவுள்ள ஒரு நீச்சல் குளத்தை நிரப்புறதுக்கு போதுமான உமிழ்நீரை வந்து அவரோட வந்து சுரந்துக்கிட்டு இருக்காரு அவரோட வாயில அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டிஎன்ஏ வந்து நீட்டி நீட்டி வச்சோம்னா அது வந்து 6000 தடவை சந்திரனை வந்து தொடுங்கிறாங்க. கைரேகை மாதிரியே எல்லாத்துக்குமே நாக்கில் இருக்கிற அச்சு வந்து வேரி ஆகும் அப்படிங்கிறாங்க. விக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம வாயில இருக்கிற டேஸ்ட் பட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10% அளவுக்கு நம்ம கன்னத்தில் உள் சைடு இருக்கிற இடம் தான் வந்து அதை வந்து சுவையை வந்து உணருது. ஒரு சராசரி மனுஷனுக்கு வந்து 10,000 டேஸ்ட் பட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சுவை முட்டு வந்து 10,000 இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. 60 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு அந்த டேஸ்ட் பட்ஸ் வந்து பாதி அளவுக்கு வந்து சுவைக்கிற திறனை வந்து இழந்துருவாங்களாம். நம்ம உடம்புலயே கண்ணில் இருக்கிற மஸ்கிள் தான் ரொம்ப ரொம்ப ஆக்டிவானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கல்லீரல் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட வேலைகளை வந்து செய்யுதான். உங்களுடைய மூளை நீங்கள் சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல 25% அதை வந்து எடுத்துக்குது. அதில் 15% பிளட் சர்க்குலேஷனை வந்து நம்ம brain எடுத்துக்குது. நம்ம மூளையோட வெயிட் வந்து நம்ம உடம்புல 2% அளவு தான் இருக்கும். கருப்பு கலர்ல இருக்கிற தாடியை விட வெள்ளையா இருக்கிற தாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வளரும் அப்படிங்கிறாங்க. ஒரு நபரோட முகத்தை வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது உங்களுடைய லெஃப்ட் சைடு பிரெயினை வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. மனிதனுடைய உடல்ல 96,000 கிலோமீட்டர் ரத்த நாளங்கள் வந்து இருக்குமாம். உங்களுடைய வயிற்று பகுதியில் காணப்படுற ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணியை வந்து கரைச்சிருமாம். ஒரு ஆணியை கரைக்கிற அளவுக்கு அதுக்கு வந்து பவர் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஆண்களை விட பெண்களுக்கு வந்து 10% அதிக ரத்த சிவப்பணுக்கள் வந்து இருக்குமாம். உங்களுடைய சாதாரண உடல் வெப்பநிலைங்கிறது 37 டிகிரி செல்சியஸ். ஒவ்வொரு வருஷமும் சராசரி நபர் வந்து பார்த்தீங்கன்னா 1 டன் அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 100 டன் உணவு வந்து உங்களுடைய வாழ்நாளில் ஒரு நபர் வந்து உணவு எடுத்துக்கிறாரு. 45,000 லிட்டரு வந்து தண்ணியை வந்து குடிக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த உணவு வந்து ஜீரணமாகறதுக்கு 12 மணி நேரம் ஆகுதுங்கிறாங்க. பகலை விட நைட்டில் வேலை செய்கிறவங்க வந்து அதிக இடம் அதிகமாக இருப்பாங்களாம். ஒரு மணி நேரம் ஹெட்ஃபோனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்கள் காதில் 700 மடங்கு வந்து பாக்டீரியாக்கள் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிறப்ப 72 வெவ்வேறு தசைகளை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நபர் வந்து அதிகபட்சம் 37 வருஷம் வரைக்கும் கோமா ஸ்டேஜில் இருப்பாருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வலது பக்க நுரையீரல் வந்து உங்களுடைய இடது பக்க நுரையீரலை விட அதிகமான காற்றை வந்து எடுத்துக்கும் அப்படிங்கிறாங்க. பெண்களுடைய இதயங்கள் வந்து ஆண்களுடைய இதயத்தை விட வேகமாக துடிக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தேன் சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு 20 நிமிஷத்துக்குள்ளாரியே உங்களோட ரத்த ஓட்டத்தில் கலக்க ஆரம்பிச்சிருமா. மனிதனுடைய உடல்லே கடினமான பொருள்னு வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய பல்லு தான். மனித உடல்ல 10 ட்ரில்லியனுக்கும் அதிகமான உயிரணுக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய உடம்புல 98% அணுக்கள் வந்து மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. உங்களோட பிளட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை விட 6 மடங்கு அதிகமாக திக்காக இருக்கும். யாராவது உங்கள் கையில் பாதத்தில் கிச்சி கிச்சி பண்ணால், வயிற்றுல கிச்சி கிச்சி பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு கூச்ச உணர்வு வந்து நீங்கள் வந்து சிரிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் நீங்களே அந்த விஷயத்தை பண்ணி பார்த்தீங்கன்னா, உங்களோட பாதத்தை நீங்களே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிரிப்பு வந்து வராது. உங்களை நீங்களே கூச்சப்படுத்திக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சராசரியாக ஒரு மனுஷனுக்கு ஒரு வருஷத்தில் 1460 கனவுகள் வருமா. ஒரு குழந்தை உருவாகி கருவில் இருக்கும்போது 18 வாரத்திலேயே அதோட கைரேகை வந்து உருவாக ஆரம்பிக்குதாம். நம்மளுக்கு சாதாரணமாக ஏற்படுற ஜலதோஷத்தை வந்து 100க்கும் மேற்பட்ட வைரஸ்கள் சேர்ந்து உருவாக்குதாம். ஒரு மனுஷன் சாப்பிடாம கூட கொஞ்ச நாள் இருந்துடலாம், ஆனால் தூங்காம 10 நாள் ஒரு மனுஷன் இருந்தால் அவன் வந்து செத்து போயிடுவான் அப்படிங்கிறாங்க. நம்ம உடம்பு முழுசா பிளட்டு வந்து போயிட்டு வர்றதுக்கு ஒரு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்குதான். நம்மளுடைய உடம்புல ஒரு சதுர அங்குலத்துல சராசரியா 32 மில்லியன் பாக்டீரியாக்கள் வந்து இருக்கான். நம்மளுடைய கால் நகத்தை விட கையில இருக்க நகங்கள் வேகமாக வளருங்கிறாங்க. நம்ம உடம்புல 600க்கும் மேற்பட்ட தசைகள் வந்து இருக்கு. நம்ம சிரிக்கிறதுக்கு 17 வகையான தசையை வந்து பயன்படுத்துகிறோம். அதே சமயத்தில் கோபப்படுறதுக்கு 43 வகையான தசைகள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. சிரிக்கிறது வந்து மன அழுத்தத்தை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.